எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில் பலரது எதிர்பார்ப்பு என்ன? பல நிலைகளிலே சந்தோஷம், நிம்மதி. பல நிலை என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், பல நிலைகளிலே கடந்த பத்தாண்டு காலமாக ஏதேனும் ஒரு சங்கடம், ஏதேனும் ஒரு சறுக்கல், சிலருக்கு மிகப்பெரிய வருத்தமெல்லாம் இருந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் கூட கச்சிதமாய் திட்டமிட்டு பொறுமையாய் காத்திருந்து ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு என்பது போன்று, அது மட்டுமல்லாமல் கொக்கிற்கு இலக்கு ஒன்றாக இருக்கும், அதுவரை காத்திருக்கும் என்பது போன்று காத்திருந்து வெற்றியை அள்ளக்கூடிய அற்புத ராசிக்காரர்களே மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசியில் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த மண்டலம் நட்சத்திர மண்டலம் இருக்கும். அதிலே சூரியனின் நட்சத்திரமான உத்திராடம் அதனுடைய இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவோணம் சந்திரனின் நட்சத்திரமான அந்த நட்சத்திரத்தின் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், செவ்வாயின் அவிட்டம் நட்சத்திரத்திலே ஒன்று இரண்டு பாதங்கள் இவை இருக்கும். இந்த இந்த கட்டமைப்பு சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய். இதுல செவ்வாய் மகர ராசியான நம் ராசியில்தான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் ராசிநாதன் சனி பகவானாக இருக்கிறார். ராசிநாதன் சனி பகவான் தானே சனி ஏழரை சனி காலத்துல கைவிட மாட்டார் என்றால் கைவிட மாட்டார். ஆனால் உயிருக்கு பங்கமில்லை என்றாலும் கூட அதை பல நிலைகளிலே உங்களை சோதனைக்கு உள்ளாக்கி மிக ஒரு எப்படி சொல்லலாம் என்றால் வரலாற்று காணாத, வரலாற்றிலே எல்லோருக்கும் ஏழரை சனி காலம் வந்திருக்கும். ஆனால் கடந்த ஏழரை சனி காலம் என்பது விருச்சிகம் துவங்கி விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் வரை படாத பாடு படுத்தி எடுப்பதற்கு மரண கிரகத்தின் மரண அடி காரணமாக இருக்கிறது. அது முடிந்தது. ஆனாலும் கூட ஒரு யோகம் வராதா என்று காத்திருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அற்புதங்கள் நிகழக்கூடிய நாள் நேரம் வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த பதிவு. அன்பு நேயர்களே, தொடர்ந்து ஜோதிடத்தினுடைய கருத்துக்களை, வேத ஜோதிடத்தின் ஆழ்ந்த நுட்பங்களையும் ரகசியங்களையும் உங்களுக்கு ஓரளவிலே விளக்கமாகவே தந்து கொண்டிருக்கின்றேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டு மற்றும் மூன்றாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலம்.
அவர் ஏழாம் இடத்துல அக்டோபர் மாதம் இருபதில ஏழாம் இடத்திற்கு செல்வார். இது ஒரு சிறப்பு, ஒரு நல்ல செய்தி என்பது காத்திருக்கும். அதேபோல் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் இரண்டாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். அந்த மூன்றாம் இடத்திலே அவர் எப்போது வந்தார் என்றால் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணிதத்தின் அடிப்படையிலே பெயர்ச்சியானார். இங்குத்தான் அவருடைய டேரா மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்க போகிறார். இந்த காலகட்டத்திலே வக்ரம் பெறுவார். வக்ரத்திலே உக்ர பலனெல்லாம் தருவார். உக்ரம் பெற்றாலும் நற்பலன் தருவார். மூன்றாம் இடத்து சனி பகவான் என்பவர் அந்த உபஜயஸ்தானத்திலே இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் வெற்றியை தருவார். ஆகையினாலே உங்களுடைய சுய விஷயங்களை வெற்றியாக மாற்றுவதற்கான முயற்சிகளிலே வெற்றியை தரக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய முயற்சிகளிலே வெற்றியை தருவார். இவருடைய பார்வை பலம் என்பது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, பஞ்சமஸ்தானத்திலே இருக்கிறது, பத்தாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால் இந்த ஐந்தாம் இடத்துல இந்த பார்வை பலம் எப்போது வர துவங்கியதோ அப்போதே மிக ஒரு அற்புத நிலை என்னவென்றால், இந்த பூர்வ புண்ணிய நிலைகளினுடைய தாக்கங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான அற்புத நிலைகளை இது தரும். ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மகன் மகளது திருமணம் நீங்கள் நினைத்தபடி நடந்து அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பை தரும். தொழில் வளத்தை தரும். பன்னிரெண்டாம் இடத்துல விரயம், அயனம் சயனம் போகம், இது மூன்றும் ஒரு மனிதனுக்கு தேவை. அயனப்படாத இருப்பவன், அதாவது பயணப்படாமல் ஓரிடமாக தேங்கி நின்றால் அது தேக்க நிலை. ஆகையினாலே அயனம், வாழ்க்கை உருண்டு கொண்டு இருக்கிறது என்பதற்கு அந்த அயனம் தேவை. பன்னிரெண்டாம் இடம் அப்படி ஒரு முக்கிய இடம். ஐயோ விரயம் என்று யோசிக்க கூடாது. அயனம், சயனம், தூக்கம். தூக்கம் என்பது மிக முக்கியம். அந்த அளவிற்கு தூக்கம் எந்த அளவிற்கு தேவை என்பது இந்த ஆப்டிமம் லெவல் என்று சொல்வார்கள். ஏழு எட்டு மணி நேரம் நிச்சயம் தேவை ஓய்வு. அதிலே படுத்தவுடன் தூக்கம் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை என்பது இருக்கும். இதை சோம்பேறித்தனமாக அளவுக்கு அதிகமாக தூங்கினீர்கள் என்றால் அங்குதான் அந்த சனி பகவான் பிரச்சனை ஏற்படுத்துவார். சோம்பேறித்தனத்தை முற்றிலும் அகற்ற வேண்டும். இதெல்லாம் கோடீஸ்வரன் ஆவதற்கான வாய்ப்பு. கிரகநிலைகள் வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயத்தையும் சற்று சொல்கின்றேன். அது மட்டுமல்லாமல் போகம், ஒரு கார் வாங்குகிறீர்கள், நல்லா பளபளவென்று துடைத்து வைத்துக் கொள்கிறீர்கள். பயணப்படாத இந்த காரை பெருமைக்காக வாங்கி வைத்தீர்கள் என்றால் அதுதான் விரய செலவு. ஏனென்றால் அது அழகாக வேண்டுமானால் உங்கள் வீட்டு வாசலிலே நிற்கலாம், ஆனால் அவசரத்திற்கு உதவாது. எந்த ஒன்றும் இயங்காமல் இருந்தால் அது கெட்டுவிடும். ஆகையினால இயக்க நிலையிலே உங்களுடைய வாழ்க்கையை அமைப்பதற்கு இந்த கிரகநிலை அற்புதமாக வேலை செய்கிறது. இந்த சஞ்சாரம் சஞ்சாரம் என்பது அற்புதமாக உங்களுக்கு வாழ்க்கையை கட்டமைக்கிறது. மூன்றாம் பார்வையாலே பஞ்சம பூர்வ புண்ணிய நிலையை பார்ப்பதும், ஏழாம் பார்வையாக அதிர்ஷ்டம் பாக்கியம் தரக்கூடிய அந்த அற்புத நிலையை பார்ப்பதும், பத்தாம் பார்வையாக அயன சயன போக்ய போக நிலையை பார்ப்பதும் அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயமாக கட்டமைத்து தருகிறது. முழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் கடந்த மே மாதம் துவங்கி ராகு பகவான் இரண்டாம் இடத்திலும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவத்தோடும், அதே சமயத்துல குரு சண்டாலம், இதை பற்றி நான் தனிப்பதிவுகளை தந்திருக்கின்றேன். அதோடு கூட கேது உங்களுடைய அஷ்டம நிலையிலே இருப்பதும், பல நிலைகளிலே ரகசியமாக செயல்பட்டு ஒரு ஒழுக்கத்துடன் செயல்பட்டு ஆன்மீகத்திலே நாட்டத்தை கொண்டு எந்த விதமான தப்பான அரசியலிலிருந்தும் சூதுவாதுகளிலிருந்தும் வெளியிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்கான அமைப்பை இது தருகிறது. சரி, சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். அவர் கன்னி ராசியிலே அக்டோபர் ஒன்பது முதல் நீச்சம் பெற்றாலும் சனி பகவானுடைய ஒருவருக்கொருவர் யோககாரகர்கள், ஒருவர் ஒருவர் பார்ப்பது என்பது மிகப்பெரிய அற்புதம். இந்த தொடர்பு என்பது வெற்றியை தந்துவிடும். பாக்கியத்தை எப்படியாவது நீங்கள் போராடி பெற்று விடுவதற்கான அமைப்பு. நவம்பர் இரண்டு முதல் துலா ராசியில இருப்பார், சுய வீட்டில இருப்பார். அதன் பின்பு விருச்சிக ராசிக்கு வரும்போது குருவினுடைய பார்வையிலே சுக்கிரன் வருவார். ஆகையினாலே சுக்கிரன் அற்புதத்தை தருவார். கவனம் என்ன? உங்களுடைய முயற்சி, ஆலோசனைகள் இவற்றை சரியான முறையிலே கட்டமைத்து வெற்றி பெற வேண்டும். பங்குதாரர்கள் அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியிலே சொல்லாமல் கட்டமைக்க வேண்டும். எந்த விதத்திலும் பணத்தை கடன் கொடுப்பது அல்லது அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஒரு மேலதிகாரியை பற்றி தலைமையிடத்திலே புகார் கொடுப்பது, அதுவும் தவறான புகார் கொடுப்பது என்பதை தவிர்க்க வேண்டும். வீண் விவாதங்களிலே ஈடுபடக்கூடாது. திடீர் செலவுகள், உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் என்றால் அது தேவை என்றால் உடனடியாக அதை செய்ய வேண்டும், ஒதுக்கி விடக்கூடாது. வருமானம் சீராக இருக்கும், ஆனால் சில விரயங்கள் இருக்கும். சரி, இனியவை என்ன இருக்கிறது? உற்றார் உறவினர்கள் உங்களை பாராட்டி உயர்த்தி பேசக்கூடிய அமைப்பு. சிறிய முயற்சிகள் எடுத்தாலே மிகப்பெரிய வெற்றிகள் வந்துவிடும். வீடு வாங்கக்கூடிய, கட்டக்கூடிய, தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள் இல்லத்திலே நடக்கும். இவையெல்லாம் சிறப்பு பலன்களாக இருக்கும். சரி, எதுவெல்லாம் ஜெயிக்கும் என்றால் ஒரு சமுதாயம் சார்ந்த விஷயத்திலே இருக்கிறீர்கள், ஒரு சோசியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கிறீர்கள், வெற்றி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஒரு பள்ளிக்கூடத்தை இந்த காலகட்டத்திலே துவங்கக்கூடிய முயற்சியிலே ஈடுபடுகிறீர்கள் ஏனென்றால் பொதுமக்கள் சார்ந்த விஷயம், அதிலே வெற்றி என்பது இருக்கும். தினந்தோறும் பலர் வந்து செல்லக்கூடிய ஒரு ஹோட்டல் தொழிலதிபர்களாக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கன்சல்டேஷன்ஸ், ஏதேனும் ஆலோசனை தரக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி. அதே போல் டிராவல்ஸ், ஆன்லைன் மீடியா விஷயங்கள், யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர், ராகு கேது மிக சரியான மிகப்பெரிய ஒரு நெறியாளராக உங்களை மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. ஒருவரை நெறிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பேச்சாளராக மாறி அதனால் ஏற்படக்கூடிய பல கோடி பணம் சம்பாதிக்கக்கூடிய அற்புதம். ஆகையினால் இது போன்று ஆக்டிவாக தொடர்ந்து செயல்பாடு இருக்கக்கூடிய விஷயங்களிலே மிகப்பெரிய லாபத்தை தந்துவிடும். எந்த காலகட்டத்திலே மிகப்பெரிய தன லாபத்தை பெற முடியும் என்றால் அந்த லக்கி டேஸ் இந்த காலத்திலேயே இருக்கிறது, இப்போது நீங்கள் கேட்கும் போதும் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் தரக்கூடிய அற்புதங்கள் என்பதும் குரு பெயர்ச்சி தரக்கூடிய அற்புதம். குரு பெயர்ச்சி என்பது அக்டோபர் மாதம் இரண்டாம் வாரத்திலே நடக்கும் ஒரு அதிசார குரு பெயர்ச்சி. அப்போது குரு உச்சம் பெற்ற உச்ச அருளை தரக்கூடிய குருவினுடைய மிக பெரிய சுப பார்வையானது உங்களுடைய ராசியில் படும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை செய்யும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் இருப்பது குருவின் வீடு. அந்த குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது குருவினுடைய பார்வை, சுப பார்வை மிகப்பெரிய அற்புதம் நிச்சயமாக நடக்க காத்திருக்கிறது. அது கோடீஸ்வரர் யோகம் மட்டுமல்ல, அதையும் தாண்டி மிகப்பெரிய சம்பவங்கள், அடுத்தவர் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நீங்கள் நிச்சயமாக உயரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது பொற்காலமாக அமையக்கூடியது என்றால், மிக துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால் செப்டம்பர் பதினைந்து முதலேயே இந்த விஷயங்கள் துவங்கும். இருந்தாலும் கூட அக்டோபர் நவம்பர் காலத்திலே மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கான முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை தரும். இனி வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஸ்டார் என்ற அந்தஸ்து பெறக்கூடிய சம்பவங்கள் நிச்சயமாக ஒன்று காத்திருக்கும். வெற்றி உங்களுக்கு சாத்தியப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி மகர லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.